அனைவருக்கும் வணக்கம். Abu Dhabi யில் 27 ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டுள்ள பாப் இந்து கோவில் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கு பாப்ஸ் என்பதற்கு போச்சன்சான் வாசி அக்ஷர் புருஷோத்தமன் சுவாமி நாராயண சாஸ்தா என்பது பொருள். இந்த கோவிலை கட்டுவது குறித்த அறிவிப்பு துபாய் அரசு கடந்த 2015ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வெளியிட்டது. மனித நேயத்தையும் மத நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்தும் கோயிலாக இது அமையும் என்று அதன் நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். இதற்கான கட்டுமான பணிகள் 2018ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி தொடங்கியது. Abu Dhabi யின் அல்பாரா என்ற இடத்தில் இருக்கும் அபு முரேகா என்ற பகுதியில்தான் இந்த கோவில் அமைந்துள்ளது. கோவில் கட்டுவதற்கான இளஞ்சிகப்பு வண்ண கற்கள் ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து வரவழைக்கப்பட்டு கட்டுமானத்துக்கு உபயோகப்படுத்தப்பட்டன. பக்தர்கள் மற்றும் தன்னார்வ தொண்டர்கள் ஆர்வத்துடன் இக்கட்டுமான பணியில் கலந்து கொண்டார்கள். பண ரீதியாகவும் பொருள் ரீதியாகவும் இதற்கு பங்களித்துள்ளனர். தங்கள் நேரத்தையும் தொழில்நுட்ப ஆலோசனையும் சேவையாக முன்வந்து வழங்கியுள்ளார்கள். இதற்கான செலவு தோராயமாக 350 மில்லியன் Abu Dhabi திராம் என்று கூறப்படுகிறது. அதாவது இந்தியன் ரூபாயில்
700 கோடி ரூபாயில் கட்டப்பட்டுள்ளது.
Abu Dhabi யில் உள்ள இந்த பாப்ஸ் இந்து கோவில் பல தனித்துவமான அம்சங்களை உள்ளடக்கியுள்ளது. இது ஒரு குறிப்பிடத்தக்க கட்டிடக்கலை மற்றும் ஆன்மீக அதிசயமாக மாற்றுகின்றன. கோபுரங்கள், ஒரு பெரிய கோவிலின் குவி மாடம், பல்வேறு சிறிய குவி மாடங்கள் அல்லது பிரமிடு கோபுரங்கள் மற்றும் கதைகளை விவரிக்கும் சிக்கலான சிற்பங்கள் என பலவற்றை கொண்டுள்ளது இக்கோவில். இந்து கோவிலின் 7 கோபுரங்கள் ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் 7 எமிரேட்ஸ்களை பிரதிபலிக்கின்றன. கோவிலின் கட்டடக்கலை வடிவமைப்பில் ஒற்றுமையின் அடையாளத்தை ஒருங்கிணைக்கின்றன. பிரதான பிரார்த்தனைகள் மண்டபத்தின் இருக்கை அமைப்பு 3000 பேர் வரை தங்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த கோவிலுக்கு செல்ல ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் கட்டாயம். அனுமதி டிக்கெட் எதுவும் இல்லை. இந்த கோவில் 2024ஆம் ஆண்டு மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து பொதுமக்கள் வழிபாட்டுக்கு திறந்து வைக்கப்பட்டன. அனைத்து தரப்பு மக்களும் வந்து அமைதியான அனுபவத்தை பெற்று இந்து கலாச்சாரத்தை புரிந்து கொள்ளும் வகையில் கட்டமைக்கப்பட்டுள்ள இந்த கோவில் 7 கோபுரங்களில் முதல் மற்றும் இரண்டாவது கோபுரத்தில் ராதா மற்றும் கிருஷ்ணர் சிலையும், மூன்றாவது கோபுரத்தில் ராமா, சீதா, லட்சுமணா சிலைகளும் மற்றும் அனுமான் சிலையும் அமைந்துள்ளன. நான்காவது கோபுரத்தில் சிவனும் பார்வதியும் பிள்ளையாரும் முருகப்பெருமானும் அமைந்துள்ளனர். ஐந்தாவது கோபுரத்தில் சீனிவாச பெருமாளும் மற்றும் பார்வதி அம்மன் அமைந்துள்ளனர். மற்றும் ஆறாவது கோபுரத்தில் ஜெகநாதர், சுபத்ரா, பாலபத்ரர் அமைந்துள்ளனர். ஏழாவது கோபுரத்தின் மூலஸ்தானத்தில் ஐயப்பர் அமைந்துள்ளார். இந்த கோவிலில் கங்கா ஆர்த்தி எடுக்கப்படுகிறது. வார நாட்களில் மாலை 7:30 மணிக்கும் விடுமுறை நாட்களில் மாலை 6:45 மணிக்கும் கங்கா ஆர்த்தி எடுக்கப்பட்டு வழிபாடு நடக்கின்றன.
Abu Dhabi top temple.